சிறு தொண்டர் வாழ்ந்து வந்தார் செங்காட்டங்குடியில அடுத்த வாரம் குரு பூஜை அடுத்த வாரம் இதே மத்தியான நேரம் சித்திர மாசம் பரணி நட்சத்திரம் தினந்தோறும் ஒரு சிவனடியாருக்கு ஒருவேளை சாப்பாடு போடுவார் யாரையும் இன்னைக்கு யாரும் இல்லை அந்த ஊருக்கு போனா யாருமே இருக்க மாட்டாங்க ஒரு சிவனடியார் வந்தார் அந்த அடியை நம்மளை மாதிரி அடியார் இல்லை மண்டவோடு மாலை சடாமுடி தோல்ல சூளாயிடம் கருப்பு கலரில் துணி தாலில் சலங்க மரப்பாதரட்சை கையில் திருவோடு கமண்டலம் தண்டம் கருப்பு கயிறில் பூணூல் அப்படியே கண்ணில் அப்படியே கோவம் தெரிக்கிற கன்று பல்லெல்லாம் காரை ஆள் அப்படியே பத்தடி உயரம் வந்து நிற்கிறார் எங்க செங்காட்டங்குடி தபதி பிச்சாந்தேகி அப்படின்னு மண்டவோட காமிக்கிறார் சோறுன்தான் போடும் சிறுத்தண்டருடைய மனைவி சுவாமி உள்ள வந்து உக்காருங்க அப்படின்னா வெண்காட்டு நங்கை பெண்கள் இருக்க வீட்டில் நான் வரமாட்டேன் ஓ அங்கே தெரியுது பார் அந்த கோயில் ஆத்தி மரம் அந்த மரத்துக்கடியே உட்கார்ந்துருக்கிறேன் உன் கணவனை வர சொல் போ அப்படிங்கிறான் யார் வந்தவ காபாளி வந்த காபாளியை சிவபெருமான் அப்படி வந்திருக்கிறார் வேஷத்தில் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நம்ம நாட்டில் நடந்த அற்புதம் இது எங்க இத்தாலியிலேயோ ஜெர்மனில நடக்கல இருப்பது நம்ம ஊர் பக்கத்தில் நடந்தது கும்பகோணம் பக்கத்தில் நடந்த அற்புதம் சிறு துண்டர் போறார் சுவாமி எங்க வீட்டுக்கு வந்து ஒருவேளை சாப்பாடு சாப்பிடுங்க சுவாமி அண்ணம்பாளிப்பு செய்யுங்க சுவாமி எம்மை உன்னால் இனிது ஊட்ட முடியாது அப்பனே எனக்கு உனக்கு சாப்பாடு போட முடியாதுரா போ சுவாமி நான் ஒரு நாளைக்கு ஒரு சிவனடியாருக்கு சாப்பாடு போடலன்னா என் உயிரை விர தவிர வேற ஒன்றுமே என்னுடைய கொள்கை ஒரு சிவனடியாருக்கு ஒருவேளை சோறு போடணும் சுவாமி இன்னைக்கு எங்கள் வீட்டில் வந்து நீங்கள் அருமையான சாம்பார் ரசம் பொரியல் அப்பளம் வடை இல்லை நான் என்ன சாம்பார் ரசம் சாப்பிடுவேனா நான் சாப்பிடுவதெல்லாம் வேற சாமி வேறு என்ன வேணும் உடுப்பி ஹோட்டல் சாப்பாடா அன்னபூர்ணா சாப்பாடா ஹோட்டல் சரணபவன் சாப்பாடா முனியாண்டி விலாசா என்னவே அதெல்லாம் இல்லை நான் சாப்பிட்றது எப்ப தெரியுமா ஆறு மாதம் ஒரு தா ஒரு தடவை சாப்பிடுவேன் ஆறு மாதம் சாப்பிடுவேன் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை சாப்பிடுவேன் அடுத்த ஆறு மாதம் அப்ப ஆண்டுக்கு ரெண்டு தடவை சாப்பிடுவேன் அன்னைக்கு இன்னைக்கு சாப்பிட வேண்டிய நாள் இன்னைக்கு வந்திருக்குது உன்னால் சாப்பாடு போட முடியாத திருத்தொண்டா நீ போய்விடு நீ போய் விடு என்று சொல்லுகிறான் யார் பரமன் சுவாமி முடியவே முடியாது நீங்கள் எங்க வீட்டுக்கு வந்து சாப்பிடணும் நைவேத்தியம் செய்யணும் அமுது போடணும் அப்படிங்கிறயா அப்படியா சரி என்னால் உன்னை பறிந்து இனிது ஊட்ட முடியாது முடியும் நீங்க என்ன சாப்பிடுவீங்க நான் சாப்பிடுவதோ பசு மாமிஷம் பசு மாமிஷமா சுவாமி எங்க வீட்டில் நிறைய மாடு இருக்கு எரும மாடு இருக்கு ஆடு இருக்கு சுவாமி இங்க வா வா பசு என்றால் அந்த பசு அல்ல நரப்பசு நர என்றால் மனுஷ நான் சாப்பிடுவது மனித மாமிசம் அப்பா சுவாமி நீங்க காப்பாடுகிறா ஆமா நீ நினைக்கிற மாதிரி முருங்கைக்காயோ கத்திரிக்காயோ சாப்பிட்றது இல்லை மனுஷன் எலும்பை சாப்பிடுவான் அது முடியுமா உன்னால் ஓம் நம சிவாய் பெருமானே செங்காட்டங்குடி பெருமானே இதுவும் உன் சோதனையா சரி முடியும் சரி நான் செய்யற நில்லு நில்லு எங்க போற நில்லு வா சிறுத்தொண்டா இங்கே வா சொல்லி முடிக்கல லிஸ்ட் இருக்கு நான் சாப்பிடக்கூடிய நரமாமிசமும் ஐந்து வயது பிள்ளையாக இருக்கணும் ஐந்து வயது குழந்தையாக இருக்கணும் அப்பா கேட்டுக்கோ அந்த பிள்ளையும் குளத்துக்கு ஒரு மகனா இருக்கணும் அவனுக்கு தம்பியோ அண்ணனோ இருக்கக்கூடாது தங்கையோ அக்காவோ இருக்கக்கூடாது அவன் ஒரு பிள்ளையா இருக்கணும் அப்புறம் அவன் உடம்புல மச்சம் மருவு அங்ககீனம் எதுவும் இருக்கக்கூடாது அவன் உடம்புல காயக்கூடாது குழந்தையை சமைக்கும் பொழுது அந்த குழந்தை அழக்கூடாது சுவாமி அப்புறம் அம்மா பிடிக்கணும் அப்பா அறுக்கணும் அதை நீங்களே சமையல் செய்து போடும் இதுவும் ஒரு சோதனையா ஈசனே சிவகாமி நேசனே என்னையால் நடராஜனே அப்பா இந்த சோதனை எனக்கு வரணுமா என்று நேர அழுது கொண்டே சென்றார் சிறு தொண்ட நாயனார் தன் மனைவிடம் சொன்னார் யாராவது இப்படி செய்வாங்களா இல்லை இல்லை இந்த அடியாருக்கு சாப்பாடு போடலன்னா நான் இப்பொழுதே நான் கழுத்தை அறுத்துக்கொள்வேன் என் கணவன் போனா என் பிள்ளை நானும் செத்து போவோம் அப்ப கணவனுக்காக இந்த தொண்டை செய்யணும்னு பள்ளிக்கூடம் போயிருந்த சீராள தேவ நாயனாரை சிறு நாயனார் பதினோரு மணிக்கு காலை பதினோரு மணிக்கு போகிறார் செய்யமணியே சீராளா வீட்டுக்கு வாப்பா அந்த குழந்தை பார்த்துது ஐயோ எங்கள் அப்பா திறந்தவரும் நாலு மணிக்கு தானே வருவார் இன்னைக்கின்னு பார்த்து பதினோரு மணிக்கே வர்றாரு வீட்டில் லட்டு கிடைக்கும் அதிரசம் கிடைக்கும் மூந்து கிடைக்கும்னு அந்த குழந்தை ஆசாசையாக வந்து அந்த குழந்தைய கையில் எடுத்தால் கூட தீட்டு வந்துடுமோன்னு நினச்சி தோல்ல எடுத்து கொண்டு வந்தாராம் இப்படி கோயிலுக்கு நேர்ந்து விட்ட ஆட்டை தொடாமல் வருவாங்களோ அந்த மாதிரி தோல்ல கொண்டு வந்தாராம் சிறு தொண்டனாய் கொண்டு வந்து மஞ்சள் நீரிலே குழுப்பாட்டி சடை பின்னி மல்லிகைப்பூ சூட்டி தண்ணிலே மையிட்டு மார்பிலே சந்தனம் தடவி நெற்றியிலே திலகமிட்டு பாலூட்டி தாயார் மடியிலே படுக்க வைத்து அன்னை திருவன்காட்டு நங்கை கற்பின் மாதரசி அந்த அம்மா குளத்துக்கு ஒரு மகனை தன் பத்து வயது பத்து மாத வயது பெற்றெடுத்த அந்த மகனை சைவத்திற்காக சிவபெருமானுக்காக தாளாட்டி தொடையிலே படுக்க வைத்து சிராளா என் கண்மணியே சீராளா என் கண்மணியே சீராளா என் கண்மணியே அடியாருக்கு ஒருவேளை உணவளிக்கிறோம் அப்பா என்று சொல்ல அந்த குழந்தை சிரித்தது அப்படியாம்மா அம்மா அடியாருக்கு சாப்பாடு செய்ய போறீங்களா என்று சொல்ல சிறு தொண்ட மனதை கல்லாக்கினார் கத்தியை எடுத்தார் எம்பெருமானே சதா சிவனே கைலை நாதனே உன்னை என்று வேறு கதை இல்லை அப்பனே என்று சொல்லி ஓம் நமசிவாயே என்று சொல்லி பிள்ளையினுடைய தலையை அறுத்த தாய் பிடிக்க தந்தை அறிய அந்த குழந்தையை அக்கவேற வேறாக அறுத்து கொத்தி கரியாக்கி சமைத்து காய மசாலா அரைச்சு இலை போட்டு சமையல் ரெடி சிறு தொண்டர் அப்படியே போறார் சாமி நீங்க சொன்ன மாதிரி பக்குவமா செஞ்சாச்சு சாமி பாக்குறார் இப்படி ஒரு தொண்டனா இந்த உலகத்தில் உன்ன மாதிரி வேற யாரா இருப்பா சிறு தொண்டா உலகமே புகழக்கூடிய ஸ்தானம் உனக்கு தரப்போறேன்னு சுவாமி முடிவு பண்ணாரா அப்படியா சமையல் ஆயிடுச்சா உம் வர்றேன் வர்ற ஓ என்று சொல்ல அப்படியே ஜலங்கை ஒழிக்க நடந்து வந்தாராம் ஜம் தக்கு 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 அப்படின்னு நடந்து வர்றார் ஊரே பயந்து நின்றதாம் அப்படியே கண்ணல கோவம் சாமி ஆ சுவாமி கமன் நலத்தை வச்சாட்டு நங்கைய போடு இலையை போட்டு ஒவ்வொரு மாமிசமா வைத்தார்கள் என்ன எலும்பு இது நெஞ்சு இது எல்லாம் வந்துருச்சா சாப்பிடலாமா ஆமா தலை எங்க சுவாமி தலை வைக்கிறது மரபு இல்லையே ஓஹோ அப்படி ஒரு சமாச்சாரம் உண்டா அது நான் சாப்பிட மாட்டேன் நான் சாப்பிட மாட்டேன் சிறு தொண்டா நீ என்னை ஏமாத்தி விட்டாய் என்னை ஏமாத்தி விட்டாய் என்னை போட்டிருக்கே பாவி சுவாமி இதோ செய்யற அந்த நேரத்துல அவங்க வீட்டில் ஒரு அம்மையா இருந்தாங்க சண்டனத்தாதியார்னு பேரு அந்த அம்மா சுவாமி நீங்க கேட்கும்னு தெரிஞ்சு அந்த தலையை நான் எடுத்து வைத்தேன்னு அந்த தலைய எப்படி சமைக்கணும் தெரியுமா எனக்கு பிடிச்ச மாதிரி சமைக்கணும் ஏ சிறுத்தோண்டா உன் மனைவியை கூப்பிடு அந்த தலையை போடு ரெண்டு உலக்கையை எடுத்து நீங்க ரெண்டு பேரும் இடிக்கணும் இடித்து அதை சாராக்கி அதை ரசம் கொண்டு வா என்று சொல்ல அந்த தலையை போட்டு இடிக்கிறார்கள் பெத்த மகனுடைய தலையை தாயும் தந்தையும் இடித்து சாராக்கி ஒரு கும்பாவுல கொண்டு வந்து சாமி ஆ பேஷ் பேஷ் ரொம்ப பிரமாதம் சே சாப்பிடலாமா சாமி சாப்பிடு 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 தனியாக சாப்பிடு புழக்கமில்லை சிறு தொண்டா நீயும் சாப்பிட்றா என்கூட யாரு எத்தனை கொடுமை பண்ணுறான் இந்த ஆள் சிவபெருமான் தான் பெத்த பிள்ளையினுடைய மாமிசத்தை தானே சாப்பிடுவதா ஆமாம்மா சாப்பிடு ஆ இளைய போடு ஆ சாப்பாடு வைமா எல்லாம் அச்சாச்சு இப்ப சிறு தொண்டர் பார்த்தார் எங்க தான் சாப்பிட்டாதான் சாமி சாப்பிடுவாரோன்னு சாப்பாடுல கை வைக்க போனார் பாருங்க கையை பிடித்தான் வந்த சிவன் ஏய் நீ தினந்தோறும் மூணு வேளை சாப்பிடுறவன் நான் வருஷத்துக்கு ரெண்டு தடவை சாப்பிடுறவன் நான் சாப்பிட்றதுக்கு முன்னாடி உனக்கு என்ன அவசரம் இரு இரு இன்னொரு கேள்வி இருக்கு கடைசி கேள்வி அதை சொல்லிட்டு அப்புறம் நான் சாப்பிட்றேன் உனக்கு கல்யாணம் ஆச்ச புள்ள இருக்கா யாரு அந்த தானே சோனாக்கி போட்டுக்கிறோம் அந்த புள்ள தானே சோலாக மாறி இருக்கு சரி சரி ரெட்டை இலையா சாப்பிடக்கூடாது ஒத்தப்படையா சாப்பிடணும் உன் பிள்ளைய வர சொல்லு அவனும் சேர்ந்து சாப்பிட்டுமே அட பாவி அந்த புள்ளதையே சோனாக்கி போட்டுக்கிறோம் அதெல்லாம் முடியாது உன் பிள்ளைய போய் நீயும் உன் மனைவியும் போய் கூப்பிடுங்க அந்த குழந்தைங்க வரணும் இல்லடா சாப்பிட மாட்டேன் ஆமா என்று சொன்னார் காபாலி இவர் என்னடா சத்திய சோதனையா போச்சு செத்து போன பையன் திரும்பி வருவானா சரி இவருடைய ஆசைக்காவது நான் வீதிக்கு போய் மனைவி வா ரெண்டு பேரும் போய் கூப்பிடுவோம் அப்புறம் சுவாமி பார்த்துக்குவார் நீ சொல்லி ரெண்டு பேரும் வாசலு செய்ய மணியே சீராடா செய்யமணியே சிராள சிவனடியார் உடன் முன்ன அழைக்கின்றார் சிவனடியார் முன்ன அழைக்கின்றார் வாராய் என் கண்மணியே வாராய் என் கண்மணியே சிறு தொண்டால் அழைக்கிறார் சிராளா சிராளா இவர் சீராலான்னு கூப்பிட கூப்பிட இலையில இருக்கிற ஒவ்வொரு மாமிசமாக மறைந்தது எலும்பு மறைந்தது மறைந்தது தலை மறைந்தது தால் கறி மறைந்தது இலை மறைந்தது வந்திருக்கிற காபாடியும் மறைந்தான் குழந்தை அஞ்சு வயசு குழந்தை முழு குழந்தையாக ஓடி வந்தது அந்த ஊரத்தில் அப்பா அப்படின்னு வந்தது இவர் நேர பார்த்தார் தன் பிள்ளைன்னு கூட நினைக்கல சிவனடியார் சாப்பிடணும் ஒரு எண்ணம் சிவனடியார சாப்பிட வைக்கணும் அந்த பிள்ளைய அப்படியே தூக்கிக்கிட்டு உள்ள வந்தார் பாருங்க வந்த இடத்துல காபாலியனை காணும் இலையை காணும் வீதிக்கு வந்து பார்த்தா அப்படியே வானத்துல கோபுரம் பக்கத்துல வெள்ள வெளியேன்னு விட மேல திடாமுடியோட சூடாயிரம் ஏற்றி அம்மையும் அப்பனுமாக பெருமான் காட்சி கொடுத்தார் ஏய் சிறு தொண்டா சாமி பேசுற உன்ன போல ஒரு தொண்டன் இந்த உலகத்துல வேற யாராவது உண்டா கட்டிய மனைவி இழப்பான் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்குவான் தசரதனுக்கு நாலு மனைவி ஆனால் ஒரு பிள்ளை போனான்னு உயிரை விட்டார் புத்திர சோகம் மோசமான சோகம் மனைவி இழந்தால் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கலாம் கணவன் இல்லாமல் மனைவி வாழ முடியும் மனைவி இல்லாமல் கணவன் வாழ முடியும் பிள்ளைங்க இல்லாமல் செத்து போன வளர்த்த பிள்ள போயிடுச்சுன்னா அந்த கொடுமை தாங்கவே முடியாது உலகத்திலேயே மிகப்பெரிய சோகம் புத்திர சோகம் அதனால தான் அந்த காலத்தில் ரெண்டு மூணு குழந்தைய பெற்று வைப்பார் ஒன்று இல்லைன்னா ஒன்று உதவு அதனால குழந்தைங்களை பாதுகாப்போட வாழ வைக்கணும் அப்படின்னு சுவாமி என்ன சொல்றார் தெரியுமா சிறு தொண்டா குளத்துக்கு ஒரு மகனை எனக்காக சோறு போட்டியே உன்னை போல சிவனடியார் யாராவது உண்டா என் மகனே வா என்று சொல்லி கைலாயநாதன் சிறு தொண்டரையும் வெண்காட்டி நங்கையும் கட்டி அணைத்து சீராள தேவநாயனாரை தன் மடியிலே அமர வைத்து தன் மடியிலே அமர வைத்து கைலாயத்தில் கொண்டு போய் வச்சானா யார் யார் செங்காட்டங்குடி பெருமான்